சில் கான்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜன்னல் உட்கார வைக்க, மழை பெஞ்சுன்னா செங்கல் மட்டும் இருந்துச்சுன்னா தண்ணி ஊறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த சில் கான்கிரீட் போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பேசிக்கான ரீசன் தான், முக்கியமான ரீசன் அது கிடையாது. காரணம் அதுக்காக இருந்துச்சுன்னா நாம் இந்த ஓப்பனுக்குள்ளேயே சில்லை போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா ஜன்னல் உட்கார வைக்க தானே, மழை தண்ணி ஊறாமல் இருக்கிறதுக்காக தானே, கிராக் வராமல் இருக்கிறதுக்கு தானே. இந்த ஜன்னலுக்கு உள்ளே போட்டோம்னா இந்த இடத்துல கிராக் வரும், இந்த இடத்துலையும் கிராக் வரும். ஆனால் மெயின் ரீசன் என்னென்னா, இது வந்து ஒரு லோட் பேரிங் மெத்தடில் ஆக்ட் ஆகுது. லோட் பேரிங் மெத்தேடு அப்படின்னா என்னென்னா, பழைய காலத்து வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பில்லர் போடாமல் நாலு பக்கமும் செவுரு கட்டியிருக்கும். அந்த செவுத்துக்கு மேலே காங்கிரீட் லோடாக இருக்கும். இப்போவும் நிறைய வீடுகள் வந்து லோட் பேரிங் மெத்தடில் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி லோட் பேரிங் மெத்தடில் கட்டும் போது அந்த காங்கிரீட்டோட வெயிட்டு, அந்த நாலு பக்கம் சுவர்களோட வெயிட்டு, எல்லா வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது நாலு பக்கமும் ஈவனாக டிவைட் ஆகி மொத்தமாக பூமிக்கு கடத்தப்படும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு பக்கம் லூஸ், அதாவது மண்ணோட தன்மை கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல என்ன பண்ணோம், கிராக் வர ஆரம்பிக்கும். அதே லோட் பேரிங் மெத்தட் தான் இதுலேயும் யூஸ் பண்ணுறோம். எதுக்காகனா இந்த பக்கமும் ஒரு செவுரு இருக்குது, இந்த பக்கமும் ஒரு செவுரு இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் செவுரு இருக்கும்போது இந்த பக்கமும் ஒரு வெயிட்டு, இந்த பக்கமும் ஒரு வெயிட்டு கொடுத்து நம்ம அழுத்தும் போது, ஒரு பிஸ்கட்டை ரெண்டு பக்கமும் பிடிச்சி உடைக்கும் போது, அழுத்தி உடைக்கும் போது நடுவில் எப்படி உடையுதோ அதே மாதிரி தான் இங்கேயும் உடையும், கிராக் வரும். ரொம்ப பெருசாக கிராக்கெலாம் வராது. இங்கே ரெண்டு பக்கமும் எவ்வளோ வெயிட்டில், அதாவது எவ்வளோ லோடுக்கு அது ஆக்ட் ஆகுதோ அதே லோடு அளவுக்கு இந்த இடத்துல கிராக் வரும். சில்லு நீங்கள் இதுக்குள்ளே போட்டிங்கன்னா இந்த இடத்துல கிராக் வரும், கார்னரில் கிராக் வரும். சில்லே போடாத பட்சத்தில் சென்டரில் கிராக் வரும். இப்போது ரெண்டு பக்கமும் லோடு இருக்குது, சில்லு போட்டிருக்கு. சில்லு போட்டு ரெண்டு பக்கம் லோடும் இந்த சில்லு மேலே உட்காரும் போது அந்த ரெண்டு பக்கத்தோட லோடு வந்து பார்த்திங்கன்னா சில்லு மேலே ஈவனாக பிரியும். ஈவனாக பிரிஞ்சு மொத்த லோடையும் ஈவனாக டிவைட் பண்ணும். ஈவனாக டிவைட் பண்ணி இந்த இடத்துல கிராக் வராமல் தடுக்குது. ஒரே ஒரு பாயிண்ட்டு, சில்லோட முக்கியத்துவம் என்னென்னா லோடை வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக இந்த சில் வந்து வடிவமைக்கப்படுகிறது. கண்டிப்பாக போடணும். நீங்கள் ஓப்பனுக்குள்ளே போட்டிங்கனாலும் கார்னரில் கிராக் வரும். ஓப்பனுக்குள்ளே மட்டும் சில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிராக் வரும்.